தெய்வகடாட்சம் நேயர்களுக்கு ஜோதிடர் ஜே உப்பிலியப்பனின் பணிவான வணக்கங்கள். இந்த ஆண்டு குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் நாள் 1/5/2024 புதன்கிழமை அன்று மாலை 5:19 மணிக்கு குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் மேஷ ராசியிலிருந்து கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசியிலே பிரவேசிக்கின்றார். இந்த குரு பெயர்ச்சியிலே 12 ராசிகளுக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி பார்க்கலாம் வாருங்கள். இந்த குரு பெயர்ச்சியிலங்க மேஷம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம் இந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் குரு பகவான் சாதகமான இடத்தில் வந்து தசாபுத்திகள் பிறவி ஜாதகத்திலே வலுவாக இருந்தால் மிகுந்த நன்மைகளை ஏற்படுத்தித்தான் தரப்போகின்றார். ரிஷபம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், மீனம் இந்த ராசிக்காரர்களுக்கு பரிகாரத்தில் இருந்தாலும் சாதகமான இடத்தில் வரவில்லை என்றாலும் அவருடைய சுப பார்வையின் காரணமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படத்தான் போகின்றன. இந்த குரு பெயர்ச்சியிலங்க மேஷராசிக்கு எவ்வாறு இருக்கின்றது என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம் வாருங்கள். மேஷராசிக்காரங்க எதையுமே தைரியமாக பேசி அதை செயல்படுத்தக்கூடிய துணிச்சல் மிக்கவர்கள். இந்த குரு பெயர்ச்சியில் குரு பகவான் மேஷராசிக்கு 2ஆம் இடமான குடும்பஸ்தானம் மற்றும் வாக்குஸ்தானத்திலே வந்து பலவித நன்மைகளை ஏற்படுத்தி தரப்போகின்றார். அவருடைய சுப பார்வை காரணமாக 6, 8, 10 அவற்றின் மீது அவருடைய பார்வை படுவதன் காரணமாக பலவித நன்மைகள் ஏற்பட போகின்றன. உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் உயரக்கூடிய நேரம்தாங்க இது. உங்களுக்கு இது வரைக்கும் எதிர்ப்புகள்னு இருந்தா அவையெல்லாம் விலகும். மறைமுக எதிரிகளும் விலகக்கூடிய நேரமாக இது இருக்கும்.
தொழிலில் ஏதாவது தடை இருந்ததுன்னா அதையெல்லாம் நீங்குங்க. நீங்கள் மென்மேலும் உங்களுக்கு விருப்பமான தொழில்களை செய்யக்கூடிய நேரமாக இது அமையப்போகின்றது. அரசியல் பிரமுகர்களுக்கு செல்வாக்கும் மரியாதையும் உயரக்கூடிய நேரம். ரொம்ப நாளாக ஏதாவது கடன்லாம் இருந்ததுன்னா அதெல்லாம் கொடுத்துட்டு அடைச்சிட்டு வெளியில் வந்துடுவீங்க. பணம் கொடுக்கல் வாங்கல் ஏதாவது பிரச்சனை இருந்தால் அவையெல்லாம் சீராகக்கூடிய நேரமாக இது அமையப்போகின்றது. மாணவ செல்வங்கள் நல்லா யோசித்து தீர்க்கமாக படிப்பதன் மூலமாக நன்கு தேர்வில் வெற்றி பெற முடியும். மேஷராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த குரு பெயர்ச்சியின் காரணமாக சாதகமான பலன்களே அதிகம் நடைபெறப் போகின்றது. வீட்டில் சுப விசேஷங்கள், பெண் பிள்ளைகளுக்கு திருமணம், கிரகப்பிரவேசம் செய்வது, வாகனங்கள் வண்டி வாங்குவது போன்றவையெல்லாம் நீங்கள் செய்யக்கூடிய நேரம் இது. உங்களுடைய பிறவி ஜாதகத்தின் தசாபுத்திகள் வலுவாக இருந்தால் மேலும் பல நன்மைகள் மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கத்தான் போகின்றது. கலைத்துறையைச் சேர்ந்தவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நேரமாக இது அமையும். இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா அந்த முயற்சிகள் பலிதமாகும். மேஷராசி அன்பர்கள் சங்கடகர சதுர்த்தி நாளில் விநாயகருடைய ஆலயங்களுக்கு சென்று மாலை நேரங்களில் விநாயக பெருமானை வழிபட்டு மேலும் பல நன்மைகள் பெற இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.